குடியாத்தத்தில் அரசு நிதி உதவி தனியார் பள்ளியில் கட்டண கொள்கையை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் பிச்சை எடுத்து பள்ளியின் நுழைவாயிலை மூடி ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் அரசு நிதி உதவி தனியார் மேல்நிலைப் பள்ளியில் அரசு நிர்ணயித்ததை விட அதிக கட்டணம் வசூல் செய்வதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேலூர் மாவட்ட செயலாளர் ரவி தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் கட்சியினர் பள்ளி முன் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். போராட்டத்தின் போது திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து நூதன போராட்டமும், போராட்டத்தில் பள்ளியின் நுழைவாயில் கேட்டை மூடியும் பாமகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தகவல் அறிந்து வந்த குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் மற்றும் சமூக நலத்துறை வட்டாட்சியர் நரசிம்மன் மற்றும் பள்ளி நிர்வாகமும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அரசு நிர்ணயம் செய்த கட்டணத்தினை தவிர அதிக கட்டணம் வசூல் செய்வதில்லை என உறுதியளித்த பின் போராட்டத்தை கைவிட்டனர். பாட்டாளி மக்கள் கட்சியினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது பள்ளியில் சேர்க்க வந்த மாணவர்களின் பெற்றோர்களும் இதில் கலந்து கொண்டனர். மாணவர்களின் பெற்றோர் போராட்டத்தின் போது கட்டணம் அதிகம் வசூல் செய்வதாகவும் பணம் செலுத்தவில்லை என்றால் தாங்கள் கேட்கும் குரூப் தருவதில்லை எனவும் குற்றம் சாட்டினர். தனியார் பள்ளியில் அதிக கட்டண வசூலை கண்டித்து பாமகவினர் திடீர் ஆர்ப்பாட்டம் நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாம் சீட்டுங்க, அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே கிடையாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது. பள்ளியுடைய இது வந்து கட்டிடங்கள் எல்லாம் சீரழிஞ்சு இருக்குது. இவங்க படிக்கிற பள்ளியில இவங்க கற்று தர சரியா படிக்க மாட்டான், மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் தரேன்றாங்க. சரி, ஓகே, அதை ஒத்துக்கலாம், பேரண்ட்ஸ் ஒத்துனாங்க. போனால் 35,000 ரூபாய்.
பாழ்படுத்தாதே. வழங்கிடு, வழங்கிடு, கட்டணமில்லா கல்வியை.
அவன் ஏழைப்பட்ட மாணவன் சொல்றாங்க, நான் கேட்குறேன். ஏழைப்பட்ட அரசாங்கத்துடைய நிதி.